யாரும் பணி செய்யலன்னு சொல்லிட்டு. ஏன்னா களப்பணியாளர்களின் அனைத்து விதமான வேலைகளையும், குறிப்பாக ஆக்கிரமிப்பு, ஜிடிபி, எஃப்எல், ஓபிடி, இந்த மாதிரி மக்களோட முதல்வர், உங்கள் தொகுதியில் முதல்வர் என்று வரக்கூடிய சிறப்பு மனுக்கள் போன்ற பலதரப்பட்ட மனுக்களையும் கருத்தில் கொண்டு மனித சக்திக்கு மீறிய செய்மானத்தை குறியீடை தவிர்த்துவிட்டு களப்பணியாளர்களின் அனைத்து வகையான செயல்பாடுகளையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு மாதாந்திர செய்மானத்தை குறியீடு செய்ய வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையும், அது மட்டும் இல்லாமல் தரமிறக்கப்பட்ட 540 மேற்பட்ட குறுவட்ட அளவர் பணியிடங்களை மீண்டும் தரம் உயர்த்தி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் ஏடிஓஸ் உண்டான அதிகாரத்தை டிஓஸுக்கு மாற்றம் பட்டுக்கிட்டாங்க. மீண்டும் அதுக்கான அதிகாரத்தை ஏடிஓஸ்க்கு தரப்பட வேண்டும். ஜிஓ 10 என்று சொல்லப்படுகிற தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு உண்டான விதி, 3 வருடத்துக்கு ஒரு முறை பணி மாற்றம் செய்ய வேண்டும் என்ற விதியை நில அளவுத்துறைக்கு மட்டும் வருடாந்திர வருடாந்திரமாக ஒரு முறை பணி மாற்றம் செய்ய வேண்டும் என்ற அநீதியை எதிர்க்கும் பொருட்டும் ஜிஓ 10ஐ நில அளவுத்துறையில் உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை போன்ற முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு சார்பாக இன்று ஒரு நாள் உள்ளிருப்பு போராட்டமும், வருகின்ற 19ஆம் தேதி தற்செயல் விடுப்பு போராட்டமும், அடுத்த மாதம் 22, 23ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டமும் நடைபெற இருக்கிறது. அந்த போராட்டத்தின் முதல் கட்டமாக 9/12/2024 இன்று 100% மக்கள் தருமபுரி மாவட்ட மையத்தின் சார்பாக 100% ஊழியர்கள் அனைவரும் பங்கேற்று போராட்டம் எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிறது.